ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்திருக்கிறது திருவாலத்தூர் கோயிலுங்க. இந்த கோயில் 16ஆம் நூற்றாண்டுல கட்டின கோயிலுன்னு சொல்லுறாங்க. இதுடைய காம்பவுண்ட் வால் எல்லாம் வந்து பூதகணங்கள் கட்டினதா சொன்னாங்க. ஒரு ராத்திரிக்குள்ள கட்டி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனா அவங்க கட்டிட்டு இருக்கும்போது சேவல் கூவுனதால ஒரு பார்ட் மட்டும் கட்டவே முடியலையா. இன்னைக்கும் நம்ம மனுஷங்க கல்லு வச்சு கட்டினா நிக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க. அவ்வளோ புனிதமான கோயில். இங்க ரெண்டு மூர்த்தி கோயில்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து மகிஷாசுர மர்தி, இன்னொன்னு அன்னபூர்ணேஸ்வரி. பண்டு காலத்துல மகிஷாசுர மர்தினி வந்து ரொம்ப புயல், காத்து, வெள்ளம் அப்படி கொடுத்ததுனால கிராம மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா கிட்ட சொன்னதுனால சுயம்புவ அன்னபூர்ணி அங்க எழுந்தருளாங்கன்னா அந்த கோயில் தாங்க இது.
கடந்த காலத்தில் சோகநாசினி இன்று கோயில் இருக்கும் இடத்தில் நெல் வயல்களில் இடது பக்கத்தில் பாய்ந்து கொண்டிருந்தது. பின்னர் தேவியின் தலையீட்டால் அது வலது பக்கத்தில் மாறியது. இப்படித்தான் கோயில் இருக்கும் இடம் திருவளத்தார் தொலைந்து திருவளத்தூர் என பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. புராணத்தின்படி பார்த்தோம்னா கோயிலின் முதல் தெய்வம் வடக்கு ஸ்ரீ கோயிலில் வசிக்கும் மகிஷாசுர மர்த்தினி. இந்த தேவி 6 அடி உயரம் கொண்டது. தரிசனம் மேற்கு நோக்கி உள்ளது. 8 கைகள் கொண்ட சிலையின் கைகளில் சங்கு, சக்கரம், கதாயுதம், அம்பு, வில், வாள் மற்றும் திரிசூலம் ஆகியவை அடங்கும். திருவிக்ர பிரதிஷ்டை என்பது மகிஷ்டரின் இரு காதுகளிலும் மிதித்து வலது கையில் ஒரு சூலத்தால் மகிஷ்டரின் காதையும் இடது கையில் அம்பு மற்றும் வில்லையும் மகிஷ்டரின் கொம்பினால் துளைப்பதன் மூலம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலின் மிகப்பெரிய அம்சம் அதன் பிரம்மாண்டமான சுவர். இது மனிதனால் உருவாக்கப்படவில்லை என்பது புராணக் கதை. இந்த சுவர் பூதகணங்களால் கட்டப்பட்டது என்றும் அவர்கள் அதை ஒரே இரவில் கட்டினார்கள் என்றும் கதை கூறுகிறது. ஆனால் வேலை முடிவதற்குள் சேவல் கூவியதாம். அவர்கள் வேலையை கைவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். இதற்கு சான்றாக கிழக்கு கோபுரம் மற்றும் கிழக்கு பக்கத்தில் உள்ள சுவரின் வேலை இன்னும் முடிக்கப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்த கோயில் சுவரை கட்ட பயன்படுத்தப்பட்ட கிரானைட் கற்கள் பாரா என்ற இடத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாம். இந்த கோயில் மிகச்சிறந்த மர வேலைப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருக்கிறது. கோயிலின் தெற்கு மற்றும் மேற்கு பக்கங்களில் நெல் வயல்கள் உள்ளன. இங்கே இன்னும் பல நெல் வயல்கள் உள்ளன. பசுமையான வயல்களும் மரங்களும் யாரையும் ஈர்க்கும். சிறிது தூரம் சென்றால் கோயில் அடுத்து மேற்கு கோபுரத்தை அடைவீர்கள். இங்கே ஒரு மிகப்பெரிய கோபுரம் உள்ளது. கோபுரத்திற்கு அருகில் ஒரு பெரிய குளம். இது அந்திமகாகாலன் குளம் என்று அழைக்கப்படுகிறது. தேவியின் பாதுகாவலராக நம்பப்படும் அந்திமகாகாலன் தெய்வம் கூரை இல்லாத தரையில் சிவலிங்கத்தை போன்ற ஒரு சிறிய சிலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளது. கோயில் கோபுரத்திற்கும் குளத்திற்கும் இடையில் இருபுறமும் 10 தேவஸ்வம் பாதாயபுரங்கள் உள்ளன. நன்றி, வணக்கம்.